அதிமுக அந்த இடத்துல பதிவு செய்யணும். இன்னும் கொஞ்சம் வீரியமா நம்ம சிந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளி இருக்கிறாங்க. அதிமுகவுல அத்வானி சொல்றாரு, டெல்லியில இருந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு? நாங்கள் தேர்தலுக்கு பிறகு அதிமுக எங்களை ஆதரிக்கும் அப்படிங்கிறார். தேர்தலுக்கு பிறகு இப்ப நடிக்கிறதுக்கு தான் ஜெயலலிதாவை நாங்க விட்டுருக்கிறோம், பிஜேபியோட இல்லைன்னு கூட்டு இல்லைங்கிறாங்களே பொய், கம்யூனிஸ்டோட கோத்து விட்டுருக்கிறோம், தேர்தல் முடிஞ்சு எங்களை தான் ஆதரிப்பாங்க அப்படின்னு யார் சொல்றா? அத்வானி சொல்றாங்க. சரி, அவர் சொல்றத நம்ம ஏத்துக்கிற வேண்டியதில்லை. அவர் சொல்ற நிஜம் இல்லாட்டி நம்ம என்ன சொல்லணும்? அவர் சொல்றது உண்மை இல்லை என்றால் ஜெயலலிதா என்ன சொல்லணும்? கிடையாது, முடியாது, ஆதரிக்க முடியாது, மாட்டேன்னு சொல்லணும். நம்மளையெல்லாம் கிறுக்கனாக்குற மாதிரி, முஸ்லிம் சமுதாயத்தெல்லாம் கூமுட்டைங்கிற மாதிரி அந்த அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. எப்படி ஸ்டேட்மெண்ட்? எங்களுக்கு மதிமுகவோடு தான் கூட்டு, எங்களுக்கு கம்யூனிஸ்டோடு தான் கூட்டு, எங்களுக்கு வந்து இன்னொன்னு என்ன, பாட்டாளி மக்கள் கட்சியோடு தான் கூட்டு. இதா பதிலே, அதான் தெரிஞ்சிருக்க கூட்டு. நாளைக்கு என்ன கேள்வி என்ன? நாளைக்கு நீ ஆதரிப்பியான்னு கேட்டா இன்னைக்கு இதான் கூட்டு. அப்ப என்ன மறுக்கல, அதுக்கு என்ன அர்த்தம்? கூட்டு இன்னைக்கு தான், நாளைக்கு அங்க ஆதரிப்போம் அப்படிங்கிற மாதிரி முதல் நாள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. அடுத்த நாள் இதெல்லாம் படிச்சுட்டு போய் விவரமான செய்தியாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா குறுக்கு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? நாளைக்கு வந்து ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு பாஜகவுக்கு உங்களுடைய தயவு தேவைப்படுது, உங்க தயவு இருந்தால் ஆட்சி அமைக்க முடியும் என்று வருகிறது, அந்த நேரத்தில் பிஜேபி ஆதரிப்பீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது ஜெயலலிதா சொன்ன பதில் இருக்குதே, அதான் முக்கியமானது. என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா? அரசியல்ல எந்த சந்தர்ப்பத்தையும் நல்ல அரசியல்வாதி நழுவ விட மாட்டார். அப்படி ஒரு வாய்ப்பு வந்தா சூப்பரா பயன்படுத்துவேன். பிஜேபி ஆட்சியில் அமர்த்த வேண்டிய ஒரு வாய்ப்பு எனக்கு வந்தால் அந்த நேரடியாக பிஜேபி ஆதரிப்புன்னு சொல்ல மாட்டாங்க, மக்களை ஏமாத்துற மாதிரி டைலாக் விடுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? எந்த ஒரு வாய்ப்பையும் பிஜேபி தானே கேட்கறான், மாட்டேன்னு சொல்ல வேண்டியானே, பிஜேபி ஆதரிப்பீங்களான்னு கேட்டா அந்த அம்மா சொல்லுது, அரசியல்வாதிகள் வந்து எந்த ஒரு நல்ல வாய்ப்பையும் பயன்படுத்த தவற மாட்டார்கள், நழுவ விட மாட்டார்கள், நானும் பயன்படுத்துவேன். அப்ப இந்த தேர்தலுக்கு முன்னாடியே இந்த அம்மா தெளிவா அறிவிச்சிருச்சு, இது பிஜேபி கூட்டணி, நான் பிஜேபி தான், நான் பாரதிய ஜனதா கட்சி தான். அதுவரை பிரதமாக்குவதற்கு கள்ளத்தனமா தமிழ்நாட்டில் பிஜேபி வந்தால் கிறிஸ்தவ மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள், முஸ்லிம்கள் ஓட்டு போட மாட்டார்கள். முஸ்லிம்கள் ஓட்டையும் கிறிஸ்தவ ஓட்டையும் வாங்கி நம்ம கையினாலேயே நம்ம கண்ணை குத்தணும். திட்டம் வழங்குதா? நம்ம கையை பிடிக்கி நம்ம கண்ணை குத்துற மாதிரிங்க இது. நம்ம ஓட்டை வாங்கி வாஜ்பாயை கொண்டு அத்வானியை கொண்டு உட்கார வைக்கிறதுனா இவ்வளவு தெளிவா டிக்ளேர் பண்ணப்பட்ட பிறகு ஜின்னாவுக்கு கோழி முட்டை